Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை போகிற சூழ்நிலையிலே பல வேளைகளிலே நம்பிக்கை சற்று குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு என்னுடைய நம்பிக்கையை அதிகமாக்குங்க, என்னுடைய நம்பிக்கை குறைவை சுகப்படுத்துங்க. மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரத்திலே இந்த ஒரு பேய் பிடித்து பேச்சிழந்த ஒரு மகனை இயேசுடைய சீடர்கள்கிட்ட கொண்டு வராங்க. அவங்களால சரி செய்ய முடியாம அப்புறம் இயேசு அந்த இடத்துக்கு வருகிறார். அந்த அப்பா இயேசு கிட்ட சொல்றாங்க, என் மகனை காப்பாத்துங்க அப்படி சொல்றாங்க. உங்களால என் மகனுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, இயலுமா என்றா, என்னால் முடியுமா நான் கேட்குறேன். நீங்கள் அந்த 23வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா, நம்புகிற எவருக்கும் எல்லாம் நிகழும், நம்புறவனுக்கு எல்லாம் நிகழும். அப்பா அந்த அப்பா சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புறேன், நான் நம்புறேன் சொல்லிட்டு அந்த அடுத்த லைன் அங்கதான் நானும் நீங்களும் நிற்கிறோம். நம்முடைய நிலைமையை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் நம்புகிறேன் சொல்லிட்டு என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். என்ன கதறினார்? நம்புறேன்ப்பா, ஆனா நம்பிக்கையின்மை, நான் நம்புறேன், ஆனா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையின்மை இருக்குப்பா. என் பிரச்சனை தீரும் நம்புறேன், உங்களால என் பிரச்சனையை சரி செய்ய முடியும் நம்புறேன், ஆனா கொஞ்சம் நம்பிக்கையின்மை இருக்குப்பா. அது நீங்க உதவி செய்யுங்க, அது நீங்குவதற்கு, என்னுடைய நம்பிக்கையின்மை நீங்குவதற்கு உதவி செய்யுங்க சொல்லி அவன் கதறுகிறான். இன்று நம்முடைய ஜெபம் இதுவாக இருக்க வேண்டும். என் நம்பிக்கையின்மை நீங்கட்டுமே, என் நம்பிக்கையின்மை நீங்க உதவுமே என்று இயேசுவை நோக்கி கதறுவோம். இயேசு சூழ்நிலையை மாற்றுவார். குடும்பத்துக்குள்ள, உறவுகளுக்குள்ள, பொருளாதார சூழ்நிலையில, வேலை செய்கின்ற இடத்துல, பயணிக்கின்ற வழியில பல குழப்பங்கள் எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு. இனி எதுவுமே செய்ய முடியாது. இப்ப இயேசு கேட்கிறார், இயலுமானால் நான் நினைக்கிறேன், நம்பு, நம்புகிறவனுக்கு எதுவும் நடக்கும். அப்ப நம்ம ஆண்டவரே, நான் நம்புறேன்ப்பா, ஆனா என் நம்பிக்கையின்மை நீங்க கொஞ்சம் உதவி செய்யுங்க. கேட்டு பாருங்க. என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்பதில்லை, என் வாழ்க்கை துணை எனக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், உடன் பிறந்தோர்கள் சரியாக பழகுவதில்லை, பெற்றோர்கள், நண்பர்கள், இப்படி எல்லா இடத்திலும் விரிசல்கள். உறவுல ஒரு புத்துணர்ச்சி வேணும்ப்பா, கடன் தீரணும்ப்பா, நல்ல வருமான வழிகள் வரணும்ப்பா, பிள்ளைகளுக்கு சந்தோஷமான வாழ்க்கை வரணும்ப்பா, நான் உங்களை நம்புறேன்ப்பா, ஆனா பிரச்சனை தலைக்கு மேல் வரும் பொழுது தளர்ந்து விடுகிறேன். என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று ஜெபியுங்கள். இயேசு உதவுவார், சூழ்நிலையை மாற்றுவார். வாழ்த்துக்கள்.